ஹாய் எவ்ரிஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது PERCENTAGE, சரிங்களா? சதவீதம் அப்படிங்கிறத கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ வெரி பேசிக்லேருந்து ஹார்ட் லெவல் வரைக்கும் பார்க்க போகிறோம். A2 சீரீஸில் இது ரொம்பவே ஒரு பேசிக் லெவல் கான்செப்ட்டு. ஸோ இது தெரிஞ்சால் தான் பின்னாடி வரக்கூடிய விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ PERCENTAGE அப்படிங்கிறது பர்சென்டம் அப்படின்ற மீனிங்கில் வரும். பர்சென்டம் அப்படின்னா நூற்றுக்கு அப்படிங்கிற மீனிங்கில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஸ்கூலில் வந்து 10th வந்து ஒரு 500க்கு 400 மார்க் எடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மார்க்கு கேட்டதுக்கப்புறம் எவ்வளோ பர்சன்டேஜ்ப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ 100க்கு எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதுதான் பர்சன்டேஜ், சரிங்களா? ஸோ இப்போது உங்ககிட்ட ஒரு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 848 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது, ஒரு எண். ஸோ ஒரு எண் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாலே அது எத்தனை பர்சன்டேஜ்னா 100%, சரிங்களா? ஒரு எண் அப்படின்னாலே 100%. இப்போ இந்த எண்ணோட 10% கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. 10% எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்கன்னா அந்த நம்பரை எழுதிக்கிறேன். எழுதிட்டு வலது பக்கத்துலேருந்து ஒரு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சேன் அப்படின்னா எனக்கு 10% கிடச்சிரும், சரிங்களா? இப்போ 1% கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நம்பரோட அதே நம்பரோட 1% கேட்டாங்க அப்படின்னா வலது பக்கத்துலேருந்து 2 ஸ்தானம் கழிச்சு புள்ளி வைக்கிறேன். ஸோ எனக்கு என்ன கிடச்சிரும்? 1% கிடச்சிரும். இப்போ 0.1% கேட்குறாங்க. அதே நம்பருக்கு 0.1% கேட்குறாங்க அப்படின்னா ஸோ அதே மாதிரி வலது பக்கத்துல இருந்து 3 ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சேன் அப்படின்னா, சரிங்களா, 1 2 3 வச்சேன் அப்படின்னா அது 0.1%, ஓகேவா? அடுத்த விஷயம், இப்போ இதே நம்பருக்கு நான் 50% கேட்குறாங்க. 50% எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த நம்பரில் பாதி, அப்படி இல்லைன்னா ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா எனக்கு 50% கிடச்சிரும், ஓகேவா? அப்போ 4 2 4. ஸோ 848ல் பாதி வந்து 4 2 4, இல்லை ரெண்டால் டிவைட் பண்ணனாலும் கிடச்சிரும். இப்போ அதே நம்பருக்கு 25% கேட்டாங்க அப்படின்னா, 25% கேட்குறாங்க அப்படின்னா ஸோ இதில் பாதி, சரிங்களா? அப்படி இல்லைன்னா அந்த 848 4ஆல் டிவைட் பண்ணணும், ஓகேவா? ஸோ அப்போ என்ன கிடச்சிரும்? 2 1 2. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போதைக்கு இந்த பேசிக்ஸ் போதும். இப்போ நம்ம டைப் 1 பேசிக் லெவல் ப்ராப்ளம் வந்து இப்போ பார்க்கலாம், சரிங்களா? ஸோ டைப் 1 பாருங்கள், இந்த மாதிரி தான் கேட்பாங்க. 46% ஆஃப் 1293, அப்படி இல்லைன்னா தமிழில் 1293 46% என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஸ்கூலில் என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு நான் 46% 46/100 அப்படின்னு போட்டு 1293ஆல் என்ன பண்ணுவோம், கேன்சல் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? அது வந்து ஸ்கூலில் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுவே நான் கொஞ்சம் சிம்பிளாக மாடிஃபை பண்ணி என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டையும் பெருக்கிறேன், ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சிடுறேன், அவ்வளோதான். ரெண்டையும் பெருக்கிட்டு ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சிடுறேன். இப்போ 1293ஐயும் 46ஐயும் ஃபஸ்ட் பெருக்கிறேன். ஸோ பெருக்கினேன் அப்படின்னா 3 6 18, மிச்சம் 1, 9 6 54, 55, மிச்சம் 5, 2 6 12. ஸோ 17க்கு 7, மிச்சம் 1, 1 6 6 7. ஸோ 12 மிச்சம் 1, 37 வரும், மிச்சம் 3. ஸோ 2 4 8, 11க்கு 1, மிச்சம் 1, 5. ஓகேவா? ஸோ கூட்டினோம் அப்படின்னா 8 7 14 9 5. ஸோ எவ்வளோ கிடைக்குது? ஸோ 59,478ன்னு கிடைக்குது ரெண்டையும் நான் பெருக்கிறப்ப. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பெருக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி சதவீதம் அப்படின்ற மாதிரி கேட்டாலே வலது பக்கத்துலேருந்து ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சிருங்க, அவ்வளோதான். ஸோ இவ்வளோதான் ஆன்சர். ஸோ 594.78. ஸோ ரெண்டையும் பெருக்கிட்டு வலது பக்கத்துலேருந்து ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சா போதும். சரிங்களா? ஏன் புள்ளி வைக்கிறேன் அப்படின்னா 100 இருக்கா? ஸோ ரெண்டையும் பெருக்கிட்டு ஸோ 100 இருக்குது அப்படின்னா ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சிட வேண்டியதான். ஸோ இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், 594.78. இப்போது அடுத்தது போகலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான் 123% ஆஃப் 480 அப்படின்னு கேட்டிருக்காங்க. 480 123%. ஸோ ரெண்டையும் பெருக்கிறேன், ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சிடறேன். ஸோ இப்போ 123 48ஆல் பெருக்கணும் அப்படின்னா ஸோ 8 3 24, மிச்சம் 2. ஸோ 2 8 16, மிச்சம் 1. ஸோ 9 4 3 12, மிச்சம் 1. ஸோ 2 4 8 9, 1 4 4. இப்போது கூட்டினோம் அப்படின்னா 4 0 9 மிச்சம் 1 5. ஸோ 59 04 அப்படின்னு கிடைக்குது. நான் 48ஆல் தான் பெருக்கிறேன், 480ஆல் பெருக்கணுமா? ஸோ அப்போ ஒரு 0 சேர்த்துக்கிறேன். 480ஆல் தான் பெருக்கணும், நான் 48ஆல் தான் பெருக்கிறேன். ஸோ ஒரு 0 சேர்த்துக்கிறேன். இப்போ என்ன சொன்னேன், சதவீதம் அப்படின்னு வந்துட்டாலே ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வைக்கணும் வலது பக்கத்துலேருந்து. ஸோ வலது பக்கத்துல ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சிடறேன். ஸோ 590.40 அப்படின்னு கிடைக்குது. ஓகேவா? இப்போ அடுத்த கொஸ்டின். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, நடுவில் ப்ளஸ் வந்துருக்கு, ரெண்டு தான் வந்திருக்கு. ஸோ பெருக்கிட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன், PERCENTAGE கண்டுபிடிச்சிட்டு நான் ஆட் பண்ணால் போதும். ஃபர்ஸ்ட்டு இது ரெண்டையும் பெருக்கிறேன்னா ஸோ 117ஐயும் 22ஐயும் பெருக்கிறேன். ஸோ 7 2 14, 3 2. ஸோ திரும்பவும் 234. ஸோ 4 7 5 2. ஸோ பெருக்கியாச்சு. என்ன பண்ணணும், வலது பக்கத்துலேருந்து ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி. மறுபடியும் 63ஐயும் 63ஐயும் பெருக்கணும். ஸோ 63ஓட ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 63 63ஐயும் பெருக்கணும். ஸோ 3 3 9, 6 3 18, 3 6 18, மிச்சம் 1, 6 6 36 37. ஸோ எனக்கு 3969 அப்படின்ற மாதிரி கிடைக்கும்.
ஸ்கொயரு 63யோட ஸ்கொயர் வந்து 3969. என்ன பண்ணணும்? வலது பக்கத்தில் ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி. ஸோ அப்போ இதுக்கும் PERCENTAGE கண்டுபிடிச்சிட்டேன், இதையும் ரெண்டையும் பெருக்கிட்டு PERCENTAGE கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணால் போதும்? ரெண்டையும் கூட்டினா போதும். ஸோ 39.69 25.74. ஸோ கூட்டிட வேண்டியதான். ஸோ 13, 14க்கு 4 மிச்சம் 1. ஸோ 15க்கு 5 மிச்சம் 1 6. ஸோ 65.43 இந்த கொஷினுக்கான ஆன்சர் 65.43 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ அடுத்த கொஷின் போகலாம். இதுவும் இதே மாதிரி கொஷின் தான். ஸோ ரெண்டையும் பெருக்கிட்டு ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சிடலாம். ரெண்டையும் பெருக்கிட்டு ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சிடலாம். ஸோ 35ஐயும் 23ஐயும் பெருக்கிறேன். ஓகேவா? ஸோ 35 3 105, 5 3 15, 105, 35 2 70. ஸோ என்ன வரும்? 805. ஓகேவா? ஸோ பெருக்கிட்டேன், 805 வந்து கிடைக்கிது. இப்போ என்ன பண்ணணும்? ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வைக்கணும். நான் சதவீதம்னு கொடுத்துட்டாலே ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வைக்கிறேன். ப்ளஸ் இப்போ 112ஐயும் 64ஐயும் பிரிக்கிற வேண்டியதான். ஸோ 2 நாளாக 8, ஒரு நாளாக 4, ஒரு நாளாக 4, 2 6 12, மிச்சம் 1, ஒரு 6 6 7, ஒரு 6 6. ஸோ 8 6 11க்கு 1, மிச்சம் 1 7. சரிங்களா? ஸோ 7168ன்னு கிடைக்கிது. ஸோ சதவீதம் அப்படின்னு கொடுத்ததுனால என்ன பண்ணணும்? ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி. இப்போ என்ன பண்ணணும்? ரெண்டையும் கூட்டிட வேண்டியதான். ஸோ 8.05 71.68 ரெண்டையும் கூட்டிடுறேன். ஸோ 13 7 9 7. ஸோ என்ன கிடைக்குது? 79.73ன்னு கிடைக்கிது. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இதுவும் அதே மாதிரி கொஷின் தான். ஸோ ரெண்டையும் பெருக்கிட்டு ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி. ஸோ 126ஐயும் 66ஐயும் பெருக்கிறேன். 6 6 36, மிச்சம் 3, 2 6 12, 15க்கு 5, மிச்சம் 1 7. ஸோ 756, 6 11க்கு 1, மிச்சம் 1, 13க்கு 3, மிச்சம் 1, 8316 வந்து கிடைக்கிது. ஓகேவா? ஸோ பர்சன்டேஜ்னால ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி. மைனஸ் 125 26ஐயும் பிரிக்கிறேன். 5000 30, 2000 12, 15க்கு 5, மிச்சம் 1 7, 2 10, மிச்சம் 1, 2 4ன்னா 5. ஸோ 250. ஓகேவா? 0 5 12க்கு 2, மிச்சம் 1 3. ஸோ 3250 வந்து கிடைக்குது. ஸோ பர்சன்டேஜுக்கு ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி. ப்ளஸ் 383ஐயும் 38ஐயும் பெருக்கிறேன். ஸோ 383ஐயும் 38ஐயும் பெருக்கிறேன். சரிங்களா? எனக்கு என்ன வரும்னா, ஸோ டக்குன்னு போட்டுடலாம். ஸோ 14,000 554 அப்படின்னு கிடைக்கிது. ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி. ஸோ இப்போது என்ன பண்ணணும்னா அது ரெண்டையும் கூட்டிகிட்டு இதுலேருந்து கழிச்சிடலாம். சரிங்களா? இப்போது 83.16 145, சாரி 145.54 0 மிச்சம் 1 7 8 12க்கு 2 மிச்சம் 1 228.70 வந்து கிடைக்குது. ஸோ இதை 32.50ல் மைனஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 228.70 32.50. ஸோ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 0 2 8ல் 2 போச்சுன்னா 6. ஸோ 9 196.20 அப்படின்னு கிடைக்குது. ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்களேன். இதே கொஷின் பாயிண்ட் வச்சு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ எப்படி கொடுத்தாலும் சரி ரெண்டையும் நான் பெருக்கிறேன், பாயிண்ட்டை எடுத்து விட்டு பெருக்கிறேன். சரிங்களா? 31 11 ரெண்டை மட்டும் பெருக்கிறேன். 31ஐயும் 11ஐயும் பெருக்கினேன் அப்படின்னா 341 அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? 31ஐயும் 11ஐயும் மட்டும் பெருக்கிறேன், பாயிண்ட்டை எடுத்து விட்டு பெருக்கிறேன். ஸோ 341ன்னு கிடைக்கும். இப்போ ஆல்ரெடி புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்தானம் இருக்குது, இங்கே புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்தானம் இருக்குது, ரெண்டு ஸ்தானம் ஆச்சு. ஓகேவா? அடுத்து பர்சன்டேஜுக்கு ரெண்டு ஸ்தானம். அப்போ டோட்டலாக 4 ஸ்தானம் கழிச்சு புள்ளி வைக்கணும். 1 2 3 4. ஓகேவா? 4 ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சிட்டேன். ப்ளஸ் அடுத்து 12ஐயும் 125ஐயும் மட்டும் பெருக்கிறேன். 12ஐயும் 125ஐயும் பெருக்கினேன் அப்படின்னா எனக்கு 1500 வந்து கிடைக்கும். 12ஐயும் 125ஐயும் மட்டும் பெருக்கிறேன், பாயிண்ட்டை எடுத்து விட்டுட்டு. ஸோ 12 125ஐயும் பெருக்கினேன் அப்படின்னா 1500 வந்து கிடைக்குது. இப்போ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்குது? 1, இங்கே 1, ரெண்டாச்சு. பர்சன்டேஜுக்கு ஒரு 2. ஸோ டோட்டலாக 4 ஸ்தானம் கழிச்சு புள்ளி வைக்கணும். அப்போ எங்கே வந்துடும்? எந்த இடத்துல புள்ளி வந்துடும்? 4 ஸ்தானம் கழிச்சு. அப்போ 0.1500 அப்படின்னு கிடைக்குது. மைனஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2ஐயும் 31ஐயும் மட்டும் பெருக்கிறேன், பாயிண்ட் எடுத்து விட்டு. ஸோ ஓ ரெண்டா 2, 3 ரெண்டா 6. ஸோ 62 வந்து கிடைக்குது. பட் எத்தனை ஸ்தானம் இருக்குது? இங்கே 2 ஸ்தானம் இருக்குது, இங்கே பாயிண்ட்டே இல்லை, 2 ஸ்தானம், பர்சன்டேஜுக்கு ஒரு 2 ஸ்தானம், டோட்டலாக 4 ஸ்தானம் கழிச்சு புள்ளி வைக்கணும். 1 2 3 4. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணணும்? கூட்டிகிட்டு கழிச்சிட வேண்டியதுதான். அப்போ 0.0341 ப்ளஸ் 0.1500, இது ரெண்டையும் கூட்டிடுறேன். ஸோ 1 4 8 1. ஸோ 0.1841 கிடைக்குது. இதெல்லாம் மைனஸ், எதை அதில் மைனஸ் பண்ணணும்? 0062ல் மைனஸ் பண்ணிடுங்க. ஸோ பண்ணோம் அப்படின்னா 11ல் 2 போச்சு அப்படின்னா 9. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 13ல் 6 போச்சுன்னா 7. ஸோ இங்கே 7 இருக்கும்.
1 0.111779. Option B தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஸோ ரொம்பவே ஈஸி, பாருங்கள். அடுத்த கொஷின். ஸோ இதில் பாருங்கள். ஸோ 120 பார்த்தோன்னே தெரியுது, ரெண்டையும் பிரிக்கிற வேண்டியதான். ஸோ 120ஐயும் 675ஐயும் பிரிக்கிற வேண்டியதான். ஸோ 120ஐயும் 675ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 81,000 கிடைக்கும். சரிங்களா? 81,000 கிடைக்குது. இப்போது பர்சன்டேஜ்க்கு எத்தனை ஸ்தானம் வச்சு புள்ளி வைக்கணும்? ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வைக்கணும். புள்ளிக்கு அப்புறம் 0 மட்டும் இருந்தால் விட்டுறலாம். ப்ளஸ் 92 is equal to எனக்கு கொஷின் மார்க் கொடுத்துருக்காங்க, x by 100 into 1240 plus 716. ஓகேவா? இப்போது 810 ப்ளஸ் 92 ரெண்டே கூட்டினோம் அப்படின்னா 902 கிடைக்குது. இது ரெண்டே ஃபஸ்ட் கூட்டிடுறேன். 902 ப்ளஸ் இங்கிட்டு வந்தால் மைனஸ் 716. ஓகேவா? ஸோ x by 100 into 1240. இப்போ என்ன பண்ணுறேன்னா ரெண்டையும் மைனஸ் பண்ணுறேன். ஸோ 902லேருந்து 716 போச்சு அப்படின்னா எனக்கு 186 வந்து கிடைக்கும். Is equal to x by 100 into 124. சரி, 1240, சாரி, 0க்கு 0. ஓகேவா? ஸோ இப்போ வந்து ரெண்டால் அடிக்கலாம்ல, 6 ரெண்டா 12, 2 ரெண்டா 4, இங்கே 5 ரெண்டா 10, ஓர் 62 62. இங்கிட்டு இங்கிட்டு கேன்சல் பண்ணிக்கலாம். பெருக்கல்ல இருந்துச்சு அப்படின்னா ஈக்குவலுக்கு அந்த சைடும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஓர் 62 62, 3 62 186. இந்த வகுத்தல் 5 அங்கிட்டு போச்சுன்னா பெருக்கல். ஸோ 3 5 15. So x is equal to 15 தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ டைப் 2 வந்து பாருங்கள். ஸோ இதில் எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள் question. 400 is what percent of 500? 400 என்பது 500இல் எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கேட்டாங்கன்னா இங்கிலீஷில் ஆஃப்க்கு அப்புறம் என்ன இருக்குன்னு பாருங்கள். 500ல் 400 எத்தனை சதவீதம்? தமிழில் இல்லைங்கிற வார்த்தை, இல்லு பக்கத்தில் என்ன இருக்குது? 500. ஸோ அதை கீழே போட்டுக்கோங்க டினாமினேட்டரில். 500ல் 400 எத்தனை சதவீதம்? அவ்வளோதான். ஓகேவா? ஸோ 500ல் 400 எத்தனை சதவீதம்? இப்போது 2 0க்கு 2 0, ஸோ ஓர் 5 5, 8 5 40, 0. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்டாங்கனாலே என்ன பண்ணுறீங்க? 500இல் அப்படின்றப்ப இல்லைங்கிறத கீழே போட்டுக்கிறீங்க. ஸோ இன்னொரு நம்பரை மேலே போட்டுட்டு இன்ட்டு 100 போட்டு அடிச்சிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். ஸோ 80% தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். இப்போ அடுத்த கொஷின்.
ஸோ இதுலையும் பாருங்கள், 64 என்பது 48இல் எத்தனை சதவீதம்? 64 is what percent of 48 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃப் பக்கத்தில் என்ன இருக்குது? 48. ஸோ அது டினாமினேட்டரில் போட்டுக்கோங்க, பகுதியில். ஓகேவா? இல்லை பக்கத்தில் இருக்கிறத பகுதியில் போட்டுக்கிறேன். ஸோ மேலே வந்து 64 இன்ட்டு 100. ஓகேவா? இப்போது 4 16 64, 3 16 48. ஸோ 4/3 அப்படிங்கிறப்போ எனக்கு 133.33% கிடைக்கும். ஓகேவா? இதை கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா 400/3 கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 133.33% அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? இப்போ அடுத்த கொஷின். ஸோ இது பாருங்கள், what percentage is 40 paise of 2 rupees அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 40 பைசா என்பது 2 ரூபாயில் எத்தனை சதவீதம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இல்லைங்கிற வார்த்தை தானே கீழே போடணும். ஸோ 2 ரூபாயில் இங்கிலீஷில் ஆஃப் பக்கத்தில் என்ன இருக்குது? 2 ருபீஸ் அப்படிங்கிறது கீழே போடணும். பட் இது வந்து பைசாவில் இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா ரூபாயில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த ரூபாயை பைசாவுக்கு மாற்றிக்கோங்க. 1 ரூபாய்க்கு 100 பைசா, அப்போ 2 ரூபாய்க்கு 200 பைசா. அப்போ 200 கீழே போட்டுறேன், மேலே வந்து பார்த்தீங்கன்னா 40. ஓகேவா? இன்ட்டு 100. ஸோ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 2 0க்கு 2 0, 2ஆல் கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னா 2 2 4 0. ஸோ எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்கிது? 20% அப்படிங்கிறது கிடைக்கிது. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் 20%. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். So what percent of 2/7 is 1/35. ஓகேவா? ஸோ ஆஃப் பக்கத்தில் இருக்கிறத நம்ம கீழே போடணும். தமிழில் 2/7ங்கிறது இல்லை பக்கத்தில் இருக்கிறத கீழே போடணும். ஸோ இப்போ 2/7இல் 1/35 எத்தனை சதவீதம் அப்படின்றப்போ இன்ட்டு 100. இது என்ன ஆகும்? மேலே போகிறப்ப தலைகீழாக மாறும். ஸோ 1/35 இன்ட்டு 7/2 இன்ட்டு 100. இப்போ நான் கேன்சல் பண்ணுறேன். ஒரு ஏழா ஏழு, ஐ ஏழா 35. சரிங்களா? ரெண்டையும் பெருக்கினேன் அப்படின்னா 10, ஐ ரெண்டா பத்தா, அப்போ 0க்கு 0. இப்போ எத்தனை பர்சன்டேஜ்? 10%. இந்த கொஷினுக்கான ஆன்சர் 10% அப்படின்னு கிடைக்கும். இப்போ அடுத்தது, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா போனதில் ஒரு நம்பர் வந்து எத்தனை சதவீதம், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் 400 என்பது 500இல் எத்தனை சதவீதம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது எத்தனை சதவீதம் அதிகம், எத்தனை சதவீதம் குறைவு அப்படிங்கிற மாதிரி கேட்டகரியில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு நம்பர் வந்து இன்னொரு நம்பரை விட எத்தனை சதவீதம் அதிகம், எத்தனை சதவீதம் குறைவு அப்படிங்கிற கேட்டகரியில் பார்க்க போகிறோம் இப்போ பார்க்க போகிறது. ஸோ இது பாருங்கள், 84 is what percent more than 80.
84 என்ற எண்ணானது 80ஐ விட எத்தனை சதவீதம் அதிகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்டாலே அதிகம் அல்லது குறைவு அப்படின்னு கேட்டாலே ரெண்டையும் மைனஸ் பண்ணிடுங்க. அப்போ 84ல் 80 போச்சு அப்படின்னா 4. ஓகேவா? ஸோ 4 கழிச்சு மேலே போட்டுக்கோங்க தொகுதியில், அதாவது நியூமரேட்டரில் 4 போட்டுக்கோங்க. கீழே வந்து எதை விட, தேனுங்கிற வார்த்தை கீழே போடணும். எதை விட? 80. தமிழில் விடங்கிற வார்த்தை பக்கத்தில் என்ன இருக்குது? 80. அதை கீழே போட்டுக்கோங்க. டினாமினேட்டரில் பகுதியில் 80 போட்டுக்கோங்க. ஸோ 80ஐ விட 84 எத்தனை சதவீதம் அதிகம் கேட்டிருக்காங்க. ஸோ 4 அதிகமாக இருக்குது 80ஐ விட. ஸோ இன்ட்டு 100. ஓகேவா? ஸோ இப்போது இதை கேன்சல் பண்ணுங்கள். ஒரு நாளாக 4, 2 நாளாக 8, 0. இந்த 0க்கு இந்த 0 கேன்சல். ஓ ரெண்டா 2, ஐ ரெண்டா 10. ஸோ இப்போ எத்தனை பர்சன்டேஜ்? 5% தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர், 5%. ஓகேவா? இப்போ அடுத்த கொஷின். ஸோ அப்போதே சொல்லிட்டேன், அதிகம்னாலும் குறைவும்னாலும் என்ன பண்ணிடுங்க, மைனஸ் பண்ணிட்டு மேலே போட்டுருங்க. சரிங்களா? விடங்கிற வார்த்தை இங்கிலீஷில் தானுங்கிற வார்த்தை கீழே போட்டுருங்க. சில பேர் அதிகம்னா ப்ளஸ் பண்ணுவாங்க, குறைவுனா மைனஸ் பண்ணுவாங்க. அப்படி கிடையாது. அதிகம்னு கேட்டாலும் சரி, குறைவுன்னு கேட்டாலும் சரி, மைனஸ் பண்ணி மேலே போட்டுருங்க. அப்போது பெரிய நம்பர்லேருந்து 500லேருந்து 360 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளவு? 140. இந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க ஆக்சுவலாக? 360 is what percent less than 500. 360 ஆனது 500ஐ விட எத்தனை சதவீதம் குறைவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ எவ்வளோ குறைவாக இருக்குது? 140. எதை விட? 500ஐ விட. சரிங்களா? தென் 500 இன்ட்டு 100. ஓகேவா? ஸோ 2 0க்கு 2 0 கேன்சல். ஸோ ஓரஞ்சா 5, 2 அஞ்சா 10, ஸோ 8 அஞ்சா 40. ஸோ 28% தான் இந்த கொஷினுக்கான ஆன்சராக இருக்கும். சரிங்களா? 28% ஆப்ஷன் ஏ. இப்போ அடுத்த கொஷின் போகலாம். ஸோ அடுத்த கொஷின் பாருங்களேன். ஸோ இதே மாதிரி இப்போ பார்த்தோம்ல இந்த டைப் 2ல், ஸோ அதுலேருந்து மொத்தமாக கொடுத்துருக்காங்க. ஸோ 4 கொஷின் இப்போ பார்த்த மாதிரி. ஸோ குறைவு, அதிகம், ஸோ இதில் எவ்வளோ பர்சன்டேஜ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தான் பார்க்க போகிறோம். ராஜோட சேலரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ராஜோட சேலரி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 15,000 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ராஜ் எவ்வளவு? 15,000. ஓகேவா? ராஜ் வந்து 15,000. அடுத்து யாரது கொடுத்துருக்காங்க? வினோத். வினோத்தோட சேலரி வந்து 12,000. வினோத் வந்து 12,000. ஓகேவா? இப்படி கொடுத்துட்டாங்க. வினோத் வந்து 12,000. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? Vinod salary is what percent of Raj salary. வினோத்தின் வருமானம் ராஜின் வருமானத்தில் எத்தனை சதவீதம்? யாரோட வருமானத்தில்? ராஜின் வருமானத்தில். அப்போ 15,000 கீழே போட்டுக்கிறேன். மேலே யாரோட வருமானத்தில்? வினோத்தின் வருமானம். ஆக்சுவலாக கேட்டிருக்கிறது ராஜின் வருமானத்தில், அதை கீழே போட்டுக்கிறேன். வினோத்தின் வருமானம். ஓகேவா? 12,000.
இல்லைங்கிற வார்த்தை கீழே போட சொல்லியிருந்தேன். ஸோ இன்ட்டு 100. ஸோ 3 0க்கு 3 0. ஸோ 4 3 12, 5 3 15. ஸோ ஓர் அஞ்சா அஞ்சு, ரெண்டு அஞ்சா 10, 0. ஸோ எத்தனை பர்சன்டேஜ்? 80%. ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? ராஜின் வருமானம் வினோத்தின் வருமானத்தில் எத்தனை சதவீதம்? ஓகேவா? இப்போ இங்கிலீஷில் Raj salary is what percentage of Vinod salary. Of பக்கத்தில் யார் இருக்குது? வினோத். சரிங்களா? விட இல் அப்படிங்கிறது யாருக்கு இருக்குது இப்போது? ரெண்டாவது வினோத்தின் வருமானத்தில். அப்போ 12,000 இங்கே போட்டுக்கிறேன். மேலே வந்து 15,000 இன்ட்டு 100. ஸோ 3 0க்கு 3 0 கேன்சல். ஒரு 3 3, 4 3 12, 5 3 15. ஸோ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 25 வருமா? 4ஆல் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 125. 5 இன்ட்டு 25 125%. ஓகேவா? இப்போ தேர்ட் கொஷின் போகலாம். தேர்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? Raj salary is what percent more than Vinod salary. ராஜோட salary what percent more than Vinod salary. தேனுங்கிற வார்த்தை யாருக்கு வந்திருக்கு? வினோத்துக்கு வந்திருக்கு. தமிழில் ராஜின் வருமானம் வினோத்தின் வருமானத்தை விட எத்தனை சதவீதம்? யாரை விட? வினோத்தின் வருமானத்தை விட. விடங்கிற வார்த்தை கீழே போட சொன்னா தேனுங்கிற வார்த்தை வினோத்துக்கு இருக்கு. ஸோ 12,000 போட்டேன். அடுத்து இந்த மோர் ஆர் லெஸ்ன்னு கேட்டாலே, அதிகம் அல்லது குறைவுன்னு கேட்டாலே என்ன பண்ணிடணும்? ரெண்டே மைனஸ் பண்ணிடணும். மைனஸ் பண்ணேன் அப்படின்னா 3,000. 15,000லேருந்து 12,000 போச்சு அப்படின்னா 3,000 இன்ட்டு 100. ஓகேவா? இப்போ 3 0க்கு 3 0 கேன்சல். ஒரு மூணா மூணு, நாலு மூணா 12. ஸோ நாலை வச்சு இங்கே கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 25. ஸோ இந்த கொஷனுக்கான ஆன்சர் 25%. ஓகேவா? ஸோ இப்போ ஃபோர்த்து கொஷின். ஸோ அதே மாதிரி தான் வினோத்தின் வருமானம் ராஜின் வருமானத்தை விட எத்தனை சதவீதம் குறைவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. Vinod salary is what percent less than Raj salary, less than Raj அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இதில் யாருக்கு தேனுங்கிற வார்த்தை யாருக்கு வந்திருக்கு? ராஜுக்கு வந்திருக்கு. விடங்கிற வார்த்தை ராஜுக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ 15,000 கீழே. ஸோ விட, யாரை விட? ராஜின் வருமானத்தை விட கீழே போட்டாச்சு. அதிகம்னாலும் குறைவுனாலும் என்ன தான் பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். சரிங்களா? மோர் ஆர் லெஸ்ன்னு கேட்டாலே என்ன தான் பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். ஸோ ரெண்டு பேர் சேலரி மைனஸ் பண்ணணும் அப்படின்னா 3,000 இன்ட்டு 100. ஸோ 3 0க்கு 3 0 கேன்சல். ஓர் மூணா மூணு, ஐ மூணா 15, ஓர் அஞ்சா அஞ்சு, ரெண்டு அஞ்சா 10, 0. ஸோ 20%. ஸோ இவ்வளோ தான். ஓகேவா? ஸோ 4 கொஷினும் ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கொஷின்னு பாருங்கள். ஸோ ஈஸியாக புரியும். Next question.
ஸோ ஒரு population of town is increased from 1,75,000 to 2,62,500 in a decade. The average percent increase in the population of year is per year is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு நகரத்தோட மக்கள் தொகை 1,75,000லேருந்து 2,62,500 இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, ஸோ அதிகமாகுதா? ஸோ அதிகமாகுறப்ப எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டையும் என்ன பண்ணணும், அதிகம் குறைவுனால என்ன பண்ண சொல்லியிருக்கேன், ரெண்டையும் நான் மைனஸ் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ 2,62,500லேருந்து எதை மைனஸ் பண்ணிடுறேன், 1,75,000 அப்படிங்கிறத மைனஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு 12 5 போச்சுன்னா 7, எனக்கு 15லேருந்தா 8. ஸோ 87,500. ஸோ அதிகரிப்பு குறைவுனால என்ன பண்ணணும், மைனஸ் பண்ணி மேலே போட்டுக்கிறேன். இருந்து அப்படிங்கிற வார்த்தையில் ஃப்ரம்ல இருந்து, ஃப்ரம்முங்கிறதுல தான் கீழே போடணும். சரிங்களா? இப்போ ஓகேவா, இதுல இருந்து 1,75,000 இன்ட்டு 100. ஓகேவா? ஸோ இது கேன்சல் பண்ணிடுறேன். ஸோ 2 0 2 0 இந்த 0க்கு இந்த 2 0 கேன்சல் பண்ணேன் அப்படின்னா ஒரு 75 75 5 ஒரு 175 175 5 175 875. ஸோ 50. சரிங்களா? ஸோ 50% வந்து கிடைக்கிது. 1 இயருக்கு இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் 50%. ஆனால் அவன் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகேடு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அவன் ஆக்சுவலாக வந்து கிடச்சிருக்கு, சாரி கிடச்சிருக்கிறது ஒரு டிகேடுக்கு வந்து கிடச்சிருக்கு. சரியா? ஒரு 10 வருஷத்துக்கு வந்து கிடச்சிருக்கு. அவன் கேட்குறது ஒரு வருஷத்துக்கு கேட்குறாங்க. அப்போன்னா 10ஆல் டிவைட் பண்ணிடுறேன், எனக்கு கிடைக்கிறது 5%. திரும்பவும் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ அவன் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிகேடுக்கு தான் இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிகேடுனா 10 வருஷத்துக்கு இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 50% நான் ஆன்சர் கிடச்சிருக்கு. பட் அவன் கேட்குறது ஒரு வருஷத்துக்கான ஆவரேஜ்னு கேட்டதுனால 10ஆல் டிவைட் பண்ணிடுறேன், எனக்கு 5% வந்து கிடைச்சிருது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு பைக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50,000லேருந்து 36,000 குறைதான். சரிங்களா? அப்போ குறைவு சதவீதம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டாலே குறைவு அதிகரிப்புனாலே என்ன பண்ணிடணும், மைனஸ் பண்ணி மேலே போடணும். எவ்வளோ குறையுது? 14,000 குறையுது. எவ்வளோல இருந்து, இருந்துங்கிற வார்த்தையை தான் கீழே போடணும். ஃப்ரம்மை தான் கீழே போடணும். 50,000 இன்ட்டு 100. ஸோ இதை கேன்சல் பண்ணுறேன். 3 0க்கு 3 0, ஒரு 50 50, 2 50 100. ஸோ 28% இந்த கொஷினுக்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ 28%. ஸோ ரொம்பவே பேசிக்கான ப்ராப்ளம்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டைப்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுவோம் நம்ம சேனலில். சரிங்களா? ஸோ ரொம்ப பேசிக் லெவல்லேருந்து ஹார்ட் லெவல் வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் பேஸ் பண்ணி தான் வரும். சரிங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you so much.